அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புதிய ஓய்வூதிய திட்டமான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல் அமல்படுத்தியதன் மூலம் அதற்கு முன்னர் நிலவிய பழைய ஓய்வூதிய திட்டம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. இதற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டுமென நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமல் அமல்படுத்துவோம் என உறுதிமொழி அளித்தது. ஆனால் ஆட்சி ஆரம்பித்து நான்கரை ஆண்டுகள் கடந்துவிட்ட போதும் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. பழைய ஓய்வூதியம் திட்டம் குறித்து ஆராய்வதற்காக தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கூடுதல் தலைமை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை அமைத்தது. தற்போது அந்த குழு தனது இடைக்கால அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பித்துள்ளது. ஆனால் இன்னும் பல விவரங்கள் மற்றும் மத்திய அரசு எல்ஐசி உள்ளிட்ட அமைப்புகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டியிருப்பதாக கூறி குழு தனது இறுதி அறிக்கையை தாமதப்படுத்தியுள்ளது. இதனால் இறுதி முடிவு இன்னும் வெளியாகவில்லை. இது குறித்து ஜாக்டோ ஜியோ அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் கூறுகையில், ஜாக்டோ ஜியோ சார்பில் நடைபெற்ற வாழ்வாதார மாநாட்டில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களுக்கு வழங்கிய கோரிக்கையை மறக்கவில்லை, நிதிநிலை சரியான உடன் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதியும் அளித்தார். ஆனால் கடந்த நாலரை ஆண்டுகளாக எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் விடுப்புத் தொகை மட்டும் வழங்குவதாக அறிவித்தது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே ஏமாற்றத்தை அளித்தது. இதன் காரணமாக எங்களது கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி வரும் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் அந்தந்த வட்டார தலைமை அலுவலகம் முன்பாக கோரிக்கை அட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளனர். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகம் என ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளோம். நவம்பர் பதினெட்டாம் தேதி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இதற்கு பின்னரும் அரசு எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் கால வரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்தார்.